சமீபத்தில் இந்தியன் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்லைன் கேமிங் பில்லை வந்து கொண்டு வந்தாங்க. அந்த ஆன்லைன் கேமிங் பில்னால இப்போ dream 11 அப்படிங்கிற ஒரு கம்பெனி இந்தியன் ஸ்பான்சர்ஷிப்லேருந்து விலக போறதா அறிவிச்சிருக்காங்க. BCCIயும் இது சம்பந்தமா பேசும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு கட்டுப்பட்டு இருக்கோம், அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய பாலிசிக்கு எதிராக எது நடந்தாலும் நாங்கள் அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி BCCI தரப்புலையும் பேசியிருக்காங்க. இது ரொம்ப காட்டு தீயா இப்போ பரவிட்டு இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னும் ஒரு சில வாரத்துல பாத்தீங்கன்னா ஏசியா கப் நடக்க போகுது. அதுல இந்தியன் டீம் வந்து ஒரு ஜெர்சி ஸ்பான்சர் கூட இல்லாம களத்துல இறங்க போறாங்களா அப்படின்னு பல பேர் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தோம்னா BCCI இருக்கிற அந்த ஸ்டாண்டர்ட் தான். ஏன்னா கிரிக்கெட் அசோசியேஷன்ல BCCI தான் வந்து இருக்கிறதுலே ரிச்சஸ்ட். இப்போ ரெண்டாவது இடத்துல யார் இருக்கான்னு பார்த்தா ஒரு ஆஸ்திரேலியா இருக்கு அப்படின்னாலும் ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவோட BCCI அசோசியேஷனுக்கும் அந்த ஒரு மணி டிஸ்டன்ஸ்னு பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா மார்ஜின் வந்து இருக்கலே ரொம்ப பெருசாக இருக்குது. ஏன்னா வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 16,000லேருந்து 18,000 கோடி சம்பாரிச்சிட்டு இருக்கு BCCI. இப்படிலாம் இருக்கிறதுனால தான் வந்து BCCIக்கு இந்த மாதிரியான ஒரு கேள்விகள் வந்து எழுது. இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 2001ல இருந்து இப்போ வரைக்குமே இந்தியன் டீம் ஜெர்சி ஸ்பான்சராக வந்தவங்க யாருமே வந்து நல்லபடியாக BCCI விட்டு அந்த கான்ட்ராக்டை டெர்மினேட் பண்ணிட்டு போனதே கிடையாது அப்படிங்கிறத நேத்தியே ஒரு வீடியோவில் நம்ம பார்த்தோம். ஏன்னா Dream 11 வந்து ஆஃப்டர் லாக்டவுனு, அதுவும் இந்த மாதிரி IPL matches, உலகம் ஃபுல்லாகவே இருக்கிற ஃப்ரான்ச்சைஸ் லீக் மேட்சஸ் எல்லாத்துக்குமே நிறைய ஸ்பான்சர் பண்ண ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஆப்ல நிறைய கிரிக்கெட் மட்டும் இல்லாமல் பேஸ்கெட் பால், ஃபுட்பால் அப்படின்னு சொல்லி எல்லா கேமுக்குமே அவங்க ஒரு கேம் வச்சிருந்தாங்க. அதுல நிறைய இளைஞர்கள் வந்து 40 ரூபா 30 ரூபான்னு போட்டு நாளைக்கு கோடியில சம்பாரிச்சலாம் அப்படிங்கிற ஒரு தாட்லேயே இருந்தாங்க. கிட்டத்தட்ட அந்த ரம்மி சர்க்கிள் மாதிரி தான் இவங்களும் இருந்தாங்க. இதே போல இன்னொரு ஆப்பும் இருக்கு. அது பாத்தீங்கன்னா my 11 circle அப்படின்னு சொல்லி இதுக்கு பல கிரிக்கெட் செலிபிரிட்டிஸ், அதாவது தோனி, கோலி இவங்கெல்லாமே வந்து அம்பாசடரா நிறைய போஸ்ட் கொடுத்துருக்காங்க. இப்படிலாம் இருக்கும் பட்சத்துல தான் இந்த ஆன்லைன் கேம் பில் வந்து இவங்கள பேன் பண்ற அளவுக்கு கொண்டு வந்துருச்சு இந்தியாவில். ஸோ அவங்க என்ன பண்றாங்கன்னா, இதுக்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையிலையோ இல்லை இனிமேல் அவங்களுக்கு இல்லை அப்படிங்கிற வகையில அவங்க இந்த ஸ்பான்சர்ஷிப்பை டெர்மினேட் பண்ணிட்டு அப்படியே விலகிறதா சொல்லியிருக்காங்க. எவ்வளோக்கு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 358 கோடிக்கு தான் வந்து அந்த 3 வருஷ கான்ட்ராக்டை வந்து அவங்க பில் பண்ணியிருந்தாங்க. எப்படின்னா அவே மேட்ச்ல வந்து 1 கோடி ரூபாய்க்கும் ஹோம்ல நடக்கிற மேட்சுக்கு 3 கோடி ரூபாவும் இப்படிங்கிற ஒரு கான்ட்ராக்ட்ல தான் அவங்க உள்ளவே வந்தது. சரி, இப்போ இந்த வார்டை யார் ஃபில் பண்ண போறா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது பொதுவாக இந்தியாவில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் பெரிய பெரிய கம்பெனிஸ் நமக்கும் இருக்காங்க. இப்போ டாட்டாலாம் பார்த்தீங்கன்னா IPLோட டைட்டில் ஸ்பான்சரா கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷத்துக்கு வாங்கியிருக்காங்க எக்கச்சக்கமான கோடிக்கு. சரி, இப்போ reliance jio ஆல்ரெடி அவங்களாம் வந்து டீமாவே வச்சிருக்காங்க. அவங்களும் நிறைய மற்ற மற்ற லீக்ஸ் ISL அது இதுன்னு சொல்லி நிறையா பண்ணிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் இருக்கும் பட்சத்துல யார் வந்து இப்போ இந்த ஸ்பான்சர்ஷிப்பை பிடிக்க போறா? இன்னொன்று ஏசியா கப்ல இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மேட்ச் வேற இருக்கு. கண்டிப்பா வியூவர்ஷிப் பார்த்தோம்னா அது அள்ளி தள்ளும். ஒரு 5 கோடி பேராச்சும் குறைஞ்சபட்சம் பார்ப்பாங்க. இப்படிலாம் இருக்கிற பட்சத்துல இப்போ யாரெல்லாம் வந்து BCCI கூட டைஅப் வச்சு இந்த ஸ்பான்சர்ஷிப்பை வாங்க போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 3 பேர் வந்து அடிபடுது. அதுல வந்து ஃபர்ஸ்ட் கம்பெனியா என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா toyota, ஜப்பான் கம்பெனியான அந்த கார் கம்பெனி தான் வந்துட்டு இந்தியாவுக்கு ஸ்பான்சர் பண்றதா இருக்கதா சொல்றாங்க. அவங்க மற்ற சில டீம்ஸ்க்கும் வந்து சில சில, அதாவது இப்போ ஒரு ஓடிஐ மேட்சுக்கு மட்டும் ஸ்பான்சர் பண்றது, டெஸ்ட்டுக்கு மட்டும் இந்த டீமுக்கு ஸ்பான்சர் பண்றதுன்னு ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா ஜெர்சி ஸ்பான்சரா இந்தியாவுக்கு வரதுக்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்து யார் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவோட கோடீஸ்வரரான Ambani இந்த டைட்டில் ரேஸ்ல, அதாவது இந்த ரேஸ்ல வந்து குதிச்சிருக்கதா சொல்றாங்க. reliance jio வந்து இந்த ஜெர்சி ஸ்பான்சர் காம்படிஷன்ல, அதாவது இந்த கான்ட்ராக்டோட டெண்டர்ல வந்து உள்ள குதிச்சிருக்கதாவும் சொல்றாங்க. அதே போல மூணாவதா ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனியான ஃபின்டெக்கும் உள்ள குதிச்சிருக்கதா சொல்றாங்க. இவங்க எல்லாருமே வந்து இப்போ உள்ள வரதுக்காக ஆவலா போட்டி போட்டுட்டு இருக்கதாகவும், யார் வேணா நிறைய பெரிய விலைக்கு இந்த டெண்டரை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு.